தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். நிறைய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம அதை பத்தி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எவ்ரிடே ஒரு சென்சேஷன் தான். <laughs> இந்த சென்சேஷனுக்கு நடுவில் இன்னைக்கு ஃப்ரைடே, எங்களுக்கு ஃப்ரைடே ஈவினிங்கு நாங்கள் எல்லாமே சேர்ந்து காஃபி குடித்தோம். காஃபி குடிக்கும்போது பேசிட்டு இருந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டிஎம்கேவோட மேனிஃபெஸ்டோவை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். டிஎம்கே என்னெல்லாம் தப்பு செய்கிறாங்க நேற்றுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தோம். மற்ற கட்சிகள் பிஜேபி என்ன தப்பு செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு டிஎம்கே என்ன தப்பு செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னு வந்து பேசலாம் அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா நாங்கள்லாம் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது எங்களுக்கு சிரிப்பாக தான் வந்துச்சு. டிஎம்கே ஒரு மேனிஃபெஸ்டோவை போய் பார்த்தோன்னா, எதுக்கு அந்த மேனிஃபெஸ்டோவை அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்றது வந்து சிஎம், நம்மளோட சிஎம் மிஸ்டர் ஸ்டாலின் வந்து யோசிக்க வேண்டாமா? இது வந்து நகைப்புக்குரிய ஒரு மேனிஃபெஸ்டோவா இல்லையா? அதாவது வந்து ஒரு மேனிஃபெஸ்டோவை ரிலீஸ் பண்றோம், அது வந்து ஒரு ஜோக்குக்காக. ஒருத்தர் வந்து போன வாட்டி எலெக்ஷன்ல வந்து 2019 எலெக்ஷன்ல வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனேன்னா மூணுக்கு வந்து எல்லாரையும் வந்து மக்களை வந்து கூட்டு போவேன் அப்படின்னு வந்து அவர் வந்து மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணாரு. அப்போ எல்லாருமே பார்த்து அது ஒரு நகைப்புக்கு உரியதா ஆச்சு. நிறைய மீம்ஸ் எல்லாம் அதை வந்துச்சு. இன்னைக்கு டிஎம்கே மேனிஃபெஸ்டோவை பார்த்து நிறைய மீம்ஸ் தான் வருது இன்னைக்கு. அதை பார்த்து எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுவும் ஆட்சி கட்டில இருக்கிற தமிழ்நாடோட ஆட்சி கட்டில இருக்கிற ஒரு சிஎம் வந்து இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டோவை ரிலீஸ் பண்ணலாமா? எவ்வளோ பெரிய ஒரு தவறு. அதாவது வந்து மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு, மக்களை ஏமாத்துறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கட்சியா போயிடாது அப்படின்றத பத்தி அவர் யோசிக்கலையா? எல்லாருக்கும் வந்து இனி தமிழ்நாட்டுக்கே நம்ம வந்து உரிமை தொகையை நம்மளால கொடுக்க முடியல. 1000 ரூபாய் எல்லா மகளிருக்கும். இப்போ வந்து இந்தியா ஃபுல்லா கொடுக்க போறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. <laughs> அதே மாதிரி வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் விலையை 75 ருபீஸ்ன்னு இருக்காங்க. என்ன இது வந்து ஓஎன்ஜிசின்னு ஒரு இது இருக்கு. அவங்க தான் வந்து கண்ட ப்ரைஸ் என்னன்றதை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன அதாவது வந்து ஒரு ஒரு கட்டுக்கடங்காத ஒரு பொய்களை வந்து ஒரு மேனிஃபெஸ்டோ தூக்கி போட்டுட்டாங்கன்னா அந்த மேனிஃபெஸ்டோ உண்மையாயிடுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவங்க பண்ற தவறுகள்ல வந்து இது வந்து அதாவது வந்து டிஎம்கே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சி அப்படின்றத வந்து அவங்க வந்து திருப்பி திருப்பி நிரூபிக்கிறாங்களோ, அது வந்து இன்னைக்கு தெரியாது. ரைட்டா? மக்கள் பேசும்போது இன்னைக்கு தெரியாது. 2023 2024 எலெக்ஷன் போது வந்து நிச்சயமா வந்து தெரியாது. அதே வந்து 2026ல இப்படிதான் அவங்க மேனிஃபெஸ்டோ கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த மேனிஃபெஸ்டோ எடுத்து காட்டுவாங்க. அப்பந்தான் டிஎம்கேக்கு தெரியும், ஐயோ இந்த மேனிஃபெஸ்டோனால இது ஜோக்குக்காக நம்ம பண்ண மேனிஃபெஸ்டோ வந்து இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ ஆகுதேன்னு அப்பந்தான் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய ஒரு தவறு இல்லையா? இது இவங்களோட தவறு நம்பர் 1. ரெண்டாவது தவறு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பொன்முடி. சரி, பொன்முடி தான் கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நான் இல்லன்னு சொல்லல. நான் இல்லன்னு அது வந்து தவறே கிடையாது. ஓகே. அவரு வந்து அவரு பண்ணது தப்பா, ரைட்டா, அவர் நல்லவரா, கெட்டவரா, அதுக்குள்ள நான் போகவே வரவே இல்ல. ஏன் வந்து ஒரு எலக்ஷன் வரைக்கும் அவங்களால ஒரு 20 டேஸ் வெயிட் பண்ண முடியாதா? அவங்க வேணுன்ட்டே தான் வந்து நிச்சயமா அவங்களுக்கு தெரியும். நம்மளோட கவர்னர் RN Ravi வந்து நிச்சயமா ஒரு பிரச்சனைய கெளப்புவாரு அப்படின்றது மாரி அவங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு கூட்டு வச்சிருக்காங்க RN ரவிக்கு. திருப்பியும் வந்து அவர் அமைச்சர் ஆயிருக்கிறாரு. பட் அவர் அமைச்சர் ஆக்குற அளவுக்கு இப்ப என்ன ஒரு ஒரு பெரிய பிரச்சனை இப்ப வந்து நிக்குது? ஏன் அவர் இல்லன்னா வந்து அந்த வந்து எல்லாமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து ஸ்தம்பிச்சிருமா? ஏன் வந்து எலக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதா? ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? சரி ஓகே. கவர்னர் பண்றது எந்த அளவுக்கு தவறோ, அதே அளவு தவறு தானே நீங்களும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப வந்து பிஜேபி கவர்மெண்ட் பார்க்குறாங்களா? ஓகே. உங்களுக்கு இந்நேரத்துக்கு டைம் இருக்கு. ஓகே, நீங்க பண்ணுங்க. ரைட்டா? ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்ல போனோம்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து கவர்னர்ட்ட கேட்டிருக்காங்க. ஏன் நீங்க வந்து அரசியல் சாசன சட்டத்த நீங்க ஏன் மதிக்க மாட்டேன்றீங்கன்னு. ஆனால் அதுக்கு அட்டார்னி ஜெனரல் ஜெனரலா ஒரு ஆன்சர் குடுத்திருப்பாரு. அது குடுத்திருந்தாருன்னா, அது வந்து திருப்பியும் ஆர்குமென்ட்டா போகும். அது வந்து திருப்பியும் வந்து டிஎம்கே வந்து அத திருப்பியும் எடுத்து மேல கொண்டு வந்து திருப்பியும் வந்து பாருங்க கவர்னர் இப்படி பண்றாங்க அப்படின்ற மாரி தான் வந்து கொண்டு வருவாங்கன்றதுனால, இனி கவர்னர் என்ன பண்ட்டாரு? இல்ல எனக்கு தேவையில்ல. நான் வந்து ஆர்குமென்ட் பண்ணல. ஓகே. நான் வந்து இந்த கேஸ இப்படியே குளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளோஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு பொன்முடிய வந்து மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு பொன்முடிய பார்த்தோம். நம்ம அப்படியே பூங்கொத்த கொண்டு வந்தாரு. கவர்னர் குடுத்தாரு. கவர்னரும் சிரிச்சு வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்டாலினுக்கு கொடுத்தார். ஸ்டாலினும் சிரிச்சு வாங்கிட்டாரு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வந்து புகைப்படம்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் நல்லபடியா நடந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். பட் இருந்தாலும் என்ன இருந்தாலும் எதுக்கு வந்து நீங்க வந்து இந்நேரத்துக்கு இத பண்ணணும் அப்படின்றது? இல்லையா? அது வந்து தேவையே இல்லாத ஒரு விஷயம் தானே. பிஜேபி கவர்மெண்ட்ட நீங்க வந்து கடுப்பேத்துறீங்க. அப்படின்ற மாரி தானே போகும் அப்படின்ற மாரி, ஏன் வந்து இது வந்து மக்களும் பார்க்குறாங்க. இது என்ன அவசரம் அப்படின்ற மாரி தானே இருக்கு. அத வந்து நம்ம வந்து எதுக்கு வந்து நம்மளோட சிஎம் மிஸ்டர் ஸ்டாலின் வந்து பண்றாரு அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. இது வந்து 2வது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா நான் வந்து பார்க்கிறேன். இதனால தான் வந்து நீங்க என்ன பண்றீங்க? ஓகே, நீங்க இப்படி பண்ணிட்டீங்க இல்லையா? சரி ஓகே. நீங்க வந்து <laughs> பொன்முடிய பண்றீங்கல்ல. அதனால நாங்க வந்து 2G கேஸ இழுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்லோவா வந்து 2G case வந்து முடிஞ்சு போன 2G case. அதுக்கு மேல ஆ. ராசா வந்து அவர் வந்து அவருக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து ஒரு எம்பி.
அவர் வந்து அவர் பேசுறதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு பேசுறாரா, யோசிச்சு பேசலையா அப்படின்றது வந்து அவருக்கு ஒண்டி தான் தெரியும். ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு கோபம் அப்படின்னு தான் எனக்கு தெரியல. அவர் ஒரு எம்பி, ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து யோசித்து நெறைய நேரங்கள்ல பேசலாம். அப்படி யோசிச்சு பேசாத ஒரு ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து திருப்பியும் 2G கேஸ வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. தூசு தட்டி இருக்கிறாங்க. முடிஞ்சு போன கேஸ ஒரு முடிஞ்சு போன கேஸாவே அப்படியே விட்டுருக்கணும். அத வந்து டீசென்ட்டா அப்படியே வந்து விட்டுட்டு, மக்கள் பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு. இன்னைக்கு வந்து எல் முருகன் அவருக்கு ஆப்போசிட்டா நிக்கிறாரு. எல் முருகன் ஏற்கனவே வந்து அவருக்கு வந்து வெற்றியா, தோல்வியான்றத பத்தி பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து அவர் ஏற்கனவே வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிடுவாரு. ஏற்கனவே குடுத்துட்டாங்க. அவரு வந்து ஆ ராசாவ தோற்கடிக்கணும் அப்படின்றது மாரி நீலகிரியில வந்து இப்ப வந்து நிக்கிறாரு. இது வந்து தேவையா அவருக்கு? அதுக்கு மேல 2G case வந்து இப்ப வேற இழுக்க போறாங்க. சில விஷயங்கள வந்து யோசிச்சு தான் செய்யணும். ஏன்னா வந்து சென்ட்ரல்ல நீங்க நம்மன்னா வந்து திமுகக்கு ஆதரவு இல்லாத ஒரு கட்சி தான் வந்து சென்ட்ரல்ல இருக்கிறாங்க. சென்ட்ரல்ல இருக்கும்போது நாம வந்து எப்படி அவங்களோட வந்து இணக்கமா போயி, எப்படி வந்து நமக்கு வேண்டியத வாங்கிக்கணுன்ற அப்படி வந்து தெரியாத ஒரு அரசியல் ஏன் வந்து நம்ம செய்யணும் அப்படின்றது தான் வந்து எனக்கு ஒரு கொஸ்டினா இருக்கு. எதிர்க்கணுமா? எதிருங்க. நான் வேணான்னு சொல்லவே இல்ல. அண்ணாமலை எதிர்க்கலாம். மாநில லெவல் பிஜேபி எதிர்க்கலாம். எதுக்கு மோடிய போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கிறீங்க? நான் மோடிய இழுக்கிறது தவறுன்னுலாம் நான் சொல்ல வரல. அரசியல் கரெக்ட் தான். பட் இருந்தாலும் வந்து அது வேற விதமா நம்ம எடுத்துட்டு போயிடுறோம் இல்லையா? அத வந்து ஏன் யோசிக்க மாட்டேன்? ஏன் கேரளா இருக்கு. இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆந்திரா இருக்கு. இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. பிஜு இது இருக்கு. ஒடிசா இருக்கு. அவங்க இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ கொஞ்சம் அரசியல் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது? ஒரு அடாவடித்தனமா இல்லாம எதிர்ப்புக்கு எதிர் கண்ணுக்கு கண், eye for an eye, knife for a knife அப்படின்ற மாரி இல்லாம, எப்படி வந்து ஒரு சுவாரஸ்யமா ஒரு அவங்கள வந்து அனுசரிச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் எதிர்த்தும், எதிர்க்காமலையும் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றது வந்து தெரிய ஏன் அது மாரி பண்ண மாட்டேன்றாங்க? அந்த அரசியல் எங்க போச்சு? அப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஜெயலலிதா அம்மையார் இருந்தா அந்த மாரி எய்த்தாப்புல தான் இருந்தாங்க. அவங்க எப்படி அரசியல் பண்ணாங்க? ஏன் கலைஞர் இருந்தா எய்த்தாப்புலயும் இருந்தாரு, சேர்ந்தும் இருந்தாரு. அவர் எப்படி அரசியல் பண்ணாரு? வேண்டிய நம்மளோட உரிமைகள் எல்லாம் வாங்கி குடுத்து தானே இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சண்டை, சண்டை, சண்டை அப்படின்றத சண்டையே தான் போயிட்டு இருக்குது. அது வந்து எங்க போயிட்டு முடியும் அப்படின்னா, திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடிதான் இருக்குது. 2024ல இப்போ வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி திருப்பி வந்தாங்க அப்படின்னா, திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி இருக்கத்தான் செய்யும். இது வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னா, இன்னைக்கு நிச்சயமா அண்ணாமலைக்கு தான் ஹெல்ப் பண்ண போகுது. அண்ணாமலை இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல நிக்க போறாரு. அவரை வந்து இன்ஃபாக்ட் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அதிமுக கேண்டிடேட்ஸ் யாருன்னே நமக்கு தெரியாது. எனக்கு நான் கேண்டிடேட்ஸ் ஒரு 2 பேரை தவிர, ஒரு பெரிய கேண்டிடேட்ஸ் அப்படின்ற மாரி யாரும் வந்து ஒரு ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்ற மாரி யாருமே எனக்கு தோணல. 1, 2 இடத்துல இந்த ஜெயவர்தன் இந்த மாரி 1, 2 பேர தவிர, யாருமே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் இல்ல. அப்படின்ற பட்சத்தில நீங்க வந்து அதே சைட்ல இந்த சைட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து, பிஜேபி சைட்ல எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட். தமிழிசையிலேருந்து, அண்ணாமலையிலேருந்து, அதுக்கப்புறம் வந்து எல். முருகன்லேருந்து எல்லாருமே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பரான கேண்டிடேட்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. அப்படின்னும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட் இருக்க தான் போகுது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக நிச்சயமா ஃபைட் குடுக்க தான் போறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு. பட் அரசியல் கொஞ்சம் கொஞ்சமா மாறி அதிமுக வந்து எதிர்க்கவே மாட்டேங்கிறாங்களே. யார வந்து எதிர்க்கணும்? பிஜேபி எதிர்க்கணும் இல்லையா? அவங்க திமுகவையும் எதிர்க்கல, பிஜேபியும் எதிர்க்கல. இன்ஃபாக்ட் தேமுதிக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்காங்க. அத வந்து அதிமுக அவங்கள அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலையோ அப்படின்றது தான் வந்து மனசு கஷ்டமா இருக்கு உண்மையாவே. ஏன்னா தேமுதிக வந்து இன்னைக்கு வந்து 8% வரைக்கும் இருக்கு. ஆனால் அந்த அந்த அலையன்ஸ் வந்து பிஜேபியை எதிர்க்கல, இல்லாட்டினா திமுகவை எதிர்க்கல அப்படின்னா, அந்த அலையன்ஸ் நிச்சயமா வந்து கீழே அப்படியே கவுந்துடுச்சு தானே விழதானே செய்யும். அப்போ அந்த ஓட் பர்சன்டேஜ்லாம் என்ன ஆகும்? சரி ஓகேப்பா, இவங்க வந்து ஓகே நான் விஜயகாந்துக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைச்சேன். ஆனா இவங்க வந்து எதிர்க்கவே மாட்டேங்கிறாங்களே, பிஜேபியும் எதிர்க்க மாட்டேங்கிறாங்க, டிஎம்கேவும் எதிர்க்க மாட்டேன்றாங்க. ஸோ அதனால நான் வந்து யாரு வந்து எதிர்க்கிறாங்க? ஓகே, பிஜேபி எதிர்ப்பாளுங்க டிஎம்கேக்கு போடுவாங்க, டிஎம்கே எதிர்ப்பாளுங்க பிஜேபிக்கு போயிடுவாங்க. அப்போ அதிமுகக்கு எங்க ஓட்டு வரும்? என்ன அதிமுக அரசியல் அரசியல் செய்யறாங்களா இல்லாட்டா அவியல் செய்யறாங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு புரிய மாட்டேங்குது இப்போ இன்னைக்கு. என்ன என்ன ஆயிட்டு இருக்கு அதிமுகல? ஏன் வந்து ஒரு கேண்டிடேட்ஸ் வந்து அறிவிப்பு அப்படின்னு இருக்காரு. எல்லாரையும் சேர்த்து ஒரே மேடையில வச்சு நான் அறிவிக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு. ஏன் ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் அவங்களோட தொகுதியில போயிட்டு அவங்கள பர்சனலா போயிட்டு இன்வைட் பண்ணி பர்சனலா பண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? சரி ஓகே, எல்லாத்தையும் பண்றதும் தவறு கிடையாது. பட் இருந்தாலும் வந்து ஒரு ஒரு ரெசனேஷன் இல்லையே. நேற்றுக்கு வந்து விஜயபாஸ்கர் வந்து இடி இதுக்கு உட்பட்டிருக்கிறாரு. என்னங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க போயிட்டு கோர்ட்ல வந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன் கோர்ட்ல வந்து மீட் பண்ண? அவர் என்ன சொல்லணும்? இதுக்கு வந்து முக்கியமான காரணம் ஒண்ணு டிஎம்கே இல்லாட்டா பிஜேபி, இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் எங்களை அழிக்க பாக்குறாங்கன்னு சொல்றதுல எவ்வளவு நேரம் ஆக போகுது? அதுதானே வந்து டிஎம்கே சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தானே பிஜேபி வந்து அவங்கள வந்து எதிர்க்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, அதிமுக வந்து ஏன் இப்படி வந்து ஒரு ஒரு சொத்த கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, திமுக திக சேர்த்து இழுத்து அதுல பாதாளத்துக்குள்ள தள்ளிட்டு இருக்கிறாங்க.
Very unfortunate, very unfortunate. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த இந்த எலக்ஷன் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, டிஎம்கே வெர்சஸ் பிஜேபி அப்படின்ற மாரி தான் இப்ப வந்து ஃபோக்கஸ் போயிட்டு இருக்கு. அதிமுக வந்து பிக்சர்லயே இல்ல. ரொம்ப வருத்தமா இருக்கு. இது வந்து மாறுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. இந்த வாரத்துக்கு ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு களம் அப்படின்ற மாரி தான் வந்து மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வெர்சஸ் டிஎம்கே தான். அதிமுக பிக்சர்லயே கிடையாது. அதிமுக எங்க தேட வேண்டியது இருக்கு. அவங்க தேமுதிகவையும் சேர்த்து இழுத்து வச்சு அசிங்கப்படுத்துறாங்கன்றத வந்து சொல்லிக்கிட்டு, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.